சகோதரிக்கு 7 வருடங்கள் இடுப்பு வலியும் கைகால்
இயேசுவின் நாமத்திலே இடுப்பில் இருக்கிற வலி இப்பொழுது நீங்கி போவதாக. இந்த கட்டு அவிழ்கிறது, வெளியே வா. Jesus name. நான் உனக்கு ஆணையிடுகிறேன் பொல்லாதாவியே, உன் கிரியை நான் அழிக்கிறேன். நான் இப்பொழுது உனக்கு கட்டளையிடுகிறேன், இவள் இடுப்பை விட்டு வெளியே வா, இவள் சரத்தை விட்டு வெளியே வா. இப்பொழுது இயேசுவின் நாமத்திலே உன் கிரியை முறிந்தது பொல்லாத ஆவியே.
விரைப்பு வலியெல்லாம் போயிட்டு உடம்பு காத்து போல இருக்குதான்.
உடம்பு காத்து போல இருக்கு. இயேசுவின் நாமத்திலே இந்த ஆவியை நான் கடிந்து கொள்கிறேன். இனி திரும்ப இவளுக்குள்ளே நீ உட்பிரவேசித்து இவளை நீ கட்டி வைக்க முடியாது. இவளுடைய ஆவி ஆத்தும சரீரத்தை இயேசுவின் ஆளுகைக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்துகிறேன். ஆமென். சோத்தம்.